அமெரிக்காவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் திரு எம்ஜிஆரை வந்து பேசுமாறு அழைப்புகள் விட்டிருந்ததை கண்டபோது நான் வியப்பால் சற்று மலைத்து நின்றேன். சாதாரண குடிமகன் என்று எம்ஜிஆரை அவர்கள் அழைக்கவில்லை. ஏனெனில் இந்தியா ஐம்பத்தி ஏழு கோடி குடிமக்களால் நிறைந்திருக்கிறது. அவரை சினிமாவில் நடிக்கும் நடிகர் என்று அழைக்கவில்லை. ஏனெனில் சினிமாவுக்கும் அரசியலை ஆராயும் பல்கலைக்கழகங்களுக்கும் அதிகம் தொடர்பு இல்லை. ஓர் அரசியல் தலைவரை அழைக்கிறார்கள் என்றால் அவர் துவங்கிய கட்சியின் வயது இன்னும் பால பருவத்தை தாண்டவில்லை. நேருவுக்கும் அண்ணாவுக்கும் அடுத்தபடியாக மக்களை கவர்ந்திழுக்கும் இத்தகையதொரு வசீகர சக்தியை இந்தியா கண்டதில்லை. அப்படி ஒரு தலைவரை கண்டு பேசுவதில், அறிந்து கொள்ளுவதில் ஆர்வம் கொண்டே அழைப்பு விடுத்தோம் என்கிறார் ஓர் அமெரிக்க அரசியல் பேராசிரியர். இந்த அழைப்புகளையும் ஆர்வத்தையும் கண்டபோது எனக்கு வியப்பு மட்டும் மேலிடவில்லை. இது சற்று நான் எதிர்பார்க்காத அதிர்ச்சியாகவும் இருந்தது. நானோ சிவாஜி ரசிகன். சிவாஜி கணேசனின் துடிப்பான நடிப்பில் தமிழ் கலை உலகம் தலை நிமிர்ந்து வாழ முயலும் துடிப்பைக் கண்டு நான் மகிழ்வதுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எனது அமெரிக்க நண்பர்கள் பேராசிரியர்களுடன் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது முதலில் பல சிவாஜியின் படங்களை பார்க்க நான் அவர்களை அழைத்து சென்றேன். ஒரு நாள் திரு எம்ஜிஆர் எங்களுக்காக தனது புதிய சில படங்களின் பகுதிகளை போட்டு காட்ட எனது நண்பர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். திரு எம்ஜிஆர் அப்போது திமுகவின் செல்வாக்கு மிகுந்த மனிதர். இந்திய அரசாங்கம் அப்போதுதான் அவருக்கு பாரத் பட்டம் வழங்கி கௌரவித்திருந்தது. பாரத் பட்டமளிப்பை ஒட்டி பல இடங்களிலும் அவருக்கு பாராட்டு விழாவும் விருந்தும் அளித்தனர். அத்தகையதொரு பெரிய இடத்து விருந்தில் நாங்கள் அவரை சந்தித்தோம். சாதாரண சந்திப்பு, அறிமுகம். எனினும் எனது அபிமான நடிகரின் இடத்தில் வேறு யாரையும் ஏற்றி வைக்கும் உத்தேசம் என்னுள் இல்லை. இரவு பத்து மணி வாகினி ஸ்டுடியோவிற்கு சென்று திரு எம்ஜிஆரின் படங்களை பார்க்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். நாங்கள் அங்கு செல்வதற்கு இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது. திரு எம்ஜிஆர் அவ்வளவு தாமதமாக காத்திருப்பாரோ என்ற பெரும் ஐயம் என் நண்பரின் மனதை ஆட்டி படைத்தது. கீழே இறங்கியதும் என் நண்பர் கேட்டார், எம்ஜிஆர் இருக்கிறாரா என்று. உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறார் என்றார்கள் பதிலாக. உள்ளே நுழைந்த நாங்கள் சற்று மலைத்து விட்டோம். சுமார் எழுபது பேர் நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்கள் என ஒரு பட்டாளமே அந்த இரவு நேரத்தில் அங்கே காத்திருந்தது. அமைச்சர் ராசாராமுடன் திரு எம்ஜிஆர் எங்களை வரவேற்ற மறுகணம் படம் ஓடத் துவங்கியது. படம் முடிந்ததும் என் அமெரிக்க நண்பர்களை பார்த்து என்ன நினைக்கிறீர்கள் என்று சிரித்து கொண்டே கேட்டேன். எம்ஜிஆர் சிறந்த நடிகர், சினிமா மீடியத்தை நன்கு உணர்ந்து நடிக்கிறார், சினிமா மீடியத்தை இயல்பான நடிப்பால் நன்கு பயன்படுத்துகிறார் என்றார்கள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் காட்டிக்கொள்ளவில்லை. எனது நண்பர்கள் சினிமா நாடகத்துறையில் தனி கருத்து செலுத்தி படிக்கும் கைவந்த பேராசிரியர்கள்.
இடைவேளை வந்தது. அந்த நள்ளிரவு நேரத்தில் அங்கிருந்த அனைவருக்கும் உபசாரத்துடன் காஃபியும் பல காரமும் வழங்கி கொண்டிருந்தார்கள். திரு எம்ஜிஆர் அவர்கள் எழுந்து நின்று எங்கோ கை காட்டி கொண்டிருந்தார். மூன்றாவது வரிசையில் யாரோ இல்லாது உட்கார்ந்திருந்த ஒருவரை கை காட்டி, நம்ம ராமசாமி காப்பி சாப்பிட மாட்டாரே, அவருக்கு பால் கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். யாரோ ஊர் பேர் இல்லாத ஒரு சாதாரண தொழிலாளியை ஒரு மூன்றாவது வரிசையில் உட்கார மட்டுமே தகுதி படைத்த ஒரு சாதாரண மனிதரை பற்றி இவ்வளவு அக்கறையும் கவனமும் அவர் எடுத்துக்கொண்டது என் உள்ளத்தை தொட்டது. நான் நெகிழ்ந்தேன். எனக்கு அது ஒரு அனுபவம். மீண்டும் படம் திரையில் ஓடிக்கொண்டிருந்தது. நான் அருகில் இருந்த அவரை மீண்டும் ஒரு முறை அந்த மங்கிய ஒளியில் பார்த்தேன். சுமார் ஐம்பத்தி ஆறு வயதுள்ள மனிதர், அனுபவமும் முதிர்ச்சி மிக்க மனிதர் ஒருவராக அருகில் அமர்ந்திருக்கிறார். இந்த மனிதர் அதோ அங்கே திரையில் இருபத்தைந்து வயதுள்ள இளைஞனாக மாறி கையில் இசைக்கருவியை வைத்துக் கொண்டு முழங்கி எக்காலம் இடுகிறார், ஓடுகிறார், ஆடுகிறார். நீங்கள் தானா அது? என்னால் நம்பவே முடியவில்லை என்றேன் அவரிடம். புன்முறுவல் செய்தார். வேஷம் போட்டதும் நான் வேறு மனிதன், அதுதான் நடிப்பு என்று அவர் என்னிடம் விளக்கமாக கூறவில்லை. பதிலுக்கு ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என்று சிரித்துக் கொண்டே கேட்டார். திமுக கழகத்திலிருந்து அவர் பிரிந்தார் என்ற செய்தி வந்தபோது மக்களின் சினிமா மோகத்தை உண்மையான அபிமானம் என்று நம்பி இருக்கிறாரே என்று ஒரு கணம் சிந்தித்தேன். எனது பத்திரிகை ஆசிரியர் நண்பர் சீர்காழி நாடக கொட்டகையில் அவருக்கு கால் எலும்பு முறிந்தது, அவர் சகாப்தம் முடிந்தது என்று கூறினார்கள். ஆனால் அவர் கால் குணமாகி மீண்டும் பழையபடி நடித்தார். எம் ஆர் ராதா அவரை சுட்டபோது மனிதனின் கதை முடிந்தது என்றார்கள். ஆனால் அவர் மீண்டும் முன்னைவிட புகழுடன் வெளிவந்தார். திமுகவின் அரசியல் ஆதரவில் சினிமா கூட்டம் சேருகிறது, பிரிந்ததும் அதுவே அவரது கடைசி நாடகம் என்றார்கள். உண்மையில் அவர் புகழும் பெருமையும் மேலும் ஓங்கி நிற்கிறது. ஒவ்வொரு வாழ்க்கை போராட்டத்தில் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி கண்டவர் என்று எழுதியிருந்தார். மனிதனின் பழைய வெற்றிகள் ஒரு எண்ண பாதையை மனத்துள் அமைகிறது, அதுவே எதிர்கால வெற்றிக்கு பாதையாய் அமைகிறது என்ற மன தத்துவ உண்மைகளை பற்றி நான் சிந்தித்தேன். தமிழ்நாட்டு அரசியலை, இந்திய அரசியலை மிக ஆர்வத்துடன் வெளிநாட்டிலிருந்து பார்த்து வரும் நான் வின்கான்சின் பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் ஹென்றி ஹார்டுடன் தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். திண்டுக்கல், கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி என்று நண்பர்களும் வியக்கும் வண்ணம் எதிரிகளும் நம்பிக்கை இழக்கும் வகையில் அவர் கட்சி வெற்றி பெற்ற சமயம், என்ன எம்ஜிஆர் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுவார் போலிருக்கிறதே என்று சிரித்துக் கொண்டே கேட்டார் அமெரிக்க பேராசிரியர். கருணாநிதி திறமைசாலி என்றேன். திறமைசாலியாக இருக்கலாம், மக்களின் ஆதரவு இல்லை என்றால், மக்களின் ஆதரவு குறைகிறது என்றால் அப்புறம் எப்படி ஆட்சி செய்வது என்றார். நான் சிந்தித்துக் கொண்டு இருந்தேன். அவரை மடக்குவதாக எண்ணி அண்ணா திமுகவுக்கு என்று தனியான தெளிவான கொள்கை ஒன்றும் இல்லையே என்றேன். ஏன் நேர்மையான ஆட்சி செய்ய வேண்டும், சுத்தமான அரசாங்கம் நடத்த வேண்டும் என்பது நல்ல கொள்கை இல்லையா? இந்தியா இன்று இருக்கும் நிலையில் இதைவிட முக்கியமான பிரச்சனை வேறு இருக்கிறதா என்றார் பேராசிரியர். நான் பதில் சொல்லவில்லை. பதில் சொல்லும் மனநிலையை அந்த கேள்வி எழுப்பவில்லை.
இதோ பாருங்கள், நமக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். நாளை அவர் பதவிக்கு வருவதை அவருக்கு இருக்கும் ஆதரவை யாரும் தடுத்து விட முடியாது. நாம் விரும்புகிறோமோ இல்லையோ அவர் பதவிக்கு வரப்போறது என்பது நிச்சயம். இந்த நிலையில் நாம் என்ன செய்யலாம்? நாம் அவரை திட்டலாம், அவரை மறுக்கலாம், அல்லது அவருடன் பேசலாம், விவாதிக்கலாம், உதவலாம். எதை செய்கிறோம் என்பது தமிழ்நாட்டின் மீது நாம் கொண்டுள்ள அக்கறையையும் தீர்க்க தரிசனத்தையும் பொறுத்தது. சும்மா விருப்பு வெறுப்புகளை வைத்துக்கொண்டு அலசி கொண்டிருப்பது அரசியல் விவேகமாகாது என்றார் ஹென்றி ஹார்ட். அவருக்கு இருக்கும் மக்கள் ஆதரவை கொண்டு அவரை நல்ல காரியங்கள் செய்ய ஏன் தமிழ்நாடு பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது? அவரை அமெரிக்காவுக்கு அழைத்து வந்து அவர் கட்சியை பற்றி விவாதிப்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா என்று தொடர்ந்து கேட்டார் அவர். என்ன விளையாடுகிறீர்களா என்றேன் நான். அவர் முகத்தில் தென்பட்ட உறுதி அவர் வேடிக்கையாக பேசவில்லை என்பதை காட்டியது. அவருக்கு சரளமாக ஆங்கிலம் பேச வராதே என்றேன் நான். உங்களுக்கு தமிழ் தெரியும் அல்லவா என்றார் பேராசிரியர். சக அமெரிக்க பேராசிரியர்களுக்கு எழுதி கேட்கலாம். ஏன் சொல்கிறேன் என்றால் திரு எம்ஜிஆர் இங்கு வருவது நாளை நிர்வாகத்தில் அவருக்கு பெரிதும் உதவும் என்றார் டாக்டர் ஹென்றி ஹார்ட். இதன் விளைவாக பல பல்கலைக்கழக பேராசிரியர்களும் காட்டிய ஆர்வம் என் கருத்துக்களை நான் மீண்டும் ஒரு முறை சீர்தூக்கி சிந்திக்குமாறு செய்தது. அமெரிக்காவில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களான Wisconsin, Chicago, Berkeley, California, Pennsylvania அனைத்தும் அவரை இங்கு அழைத்து விஷயங்களை விவாதிப்பதில் ஆர்வம் காட்டினார்கள். அதிகாரப்பூர்வமான அழைப்பு விடுத்தார்கள். இந்த அழைப்புகளை கண்டு திரு எம்ஜிஆர் சற்று திகைத்திருக்கக்கூடும். எனினும் வர இசைந்தார். அவர் வருகிறார் என்ற செய்தியை கேட்டு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மகிழ்ந்தார்கள். அவர் வருவதை பற்றி பத்திரிகைகளுக்கு ஏதும் தகவல் அனுப்பவில்லை. எனினும் நியூயார்க்கிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ வரை உள்ள தமிழ் சமுதாயம் விஷயத்தை எப்படியோ அறிந்து கொண்டு அங்கிருந்து அழைப்பையும் விருந்தையும் ஏற்றுக்கொள்ளுமாறு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவில் மினியாபோலிஸ் நகரத்தில் அவர் வந்து இறங்கியதும் எங்கிருந்தோ ஒரு கூடை பூவை வாங்கி பெரிய மாலை தொடுத்து மாலை அணிவித்து மினியாபோலிஸ் பாரதி தமிழ்ச்சங்கம் வரவேற்றது. வரவேற்பிற்காக பாரதி தமிழ்ச்சங்க நண்பர்கள் எல்லா சிரமங்களையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். டாக்டர் ரெட்டி வீட்டில் அவருக்கு விருந்தளித்தார்கள். வரவேற்பில் டாக்டர் பாலு மகிழ்ச்சியில் திளைத்த வண்ணம் பேசிக் கொண்டிருந்தார். மின்னசோட்டா மாநில கவர்னர் பாதுகாப்பு போலீஸ் கார் முன் தொடர திரு எம்ஜிஆரை அழைத்து சென்ற காடிலாக் மினியாபோலிஸ் நகர வீதிகளில் சென்றது. எந்த பதவியிலும் இல்லாத திரு எம்ஜிஆருக்கு இத்தகையதொரு கௌரவத்தை அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தது தமிழர்களின் மனதை எல்லாம் தொட்டது. என் மனத்திரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திரு எம்ஜிஆர் எங்களுக்கு போட்டு காட்டிய இரு படங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. மனிதனின் எண்ணங்களே மனிதனை உருவாக்குகின்றன என்ற திடமான நம்பிக்கை உடையவன் நான். அவர் என்ன படங்களை எங்களுக்கு போட்டு காண்பித்தார் என்று நினைக்கிறீர்கள்? உலகம் சுற்றும் வாலிபன், நினைத்ததை முடிப்பவன், இதோ உலகம் சுற்றும் தமிழ்நாட்டு தலைவராக எங்கள் அருகில் அமர்ந்திருக்கிறார். நினைத்ததை முடிப்பவராக அவரது பேச்சின் தோணி தெரிகிறது. தமிழ் சமுதாயம் அவர் கூறும் கருத்துக்களை காது கொடுத்து கேட்கிறது.